ராமாயணமும் மகாபாரதமும் எப்போ எழுதப்பட்டது என்று ஒரு கேள்வி எழுந்துகுமானால், எந்த அடிப்படையில் எழுதப்பட்டது என்ற ஒரு கேள்வி எழு எழுதுமானால் பைபிள் தான் அதுக்கும் காரணமாக இருக்கு. ஏன்னா பைபிள் இல்லாதபடி இன்றைக்கு எங்கேயும் மார்க்கங்கள் இல்லை, மதங்களும் இல்லை. உலக படைப்பில் எடுத்துக்கொண்டீங்கன்னாக்க மனிதனை எப்படி ஆண்டவர் உண்டாக்கினார் என்பதை பிரம்மசூத்திரம் அழகாக சொல்லுது. அதுக்கு அடுத்தபடியாக இந்திய நிலையில நம்முடைய சைவ சித்தாந்தம் சொல்லுது. மனுஷனை எப்படி ஒரு உண்டாக்கினார் அப்படின்னு கேட்டால் நம்ம ஆதியாகமத்தில் படிப்போம். தேவன் மண்ணால் ஒரு மனுஷனை உண்டாக்கினார், அவனுடைய விலா எலும்பிலிருந்து ஒரு பெண்ணை உண்டாக்கினார், அவங்க ரெண்டு பேரையும் கணவன் மனைவியாக வச்சார், அவங்க வாழ்கிறதுக்கு ஒரு உலகத்தை உண்டாக்கினார். ஆனால் அவங்க பாவத்தில் விழுந்துட்டாங்க, அதனால் பாவம் வந்துருச்சு அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம். பிரம்மசூத்திரத்திலையும் அதே மாதிரி இறைவனால் படைக்கப்பட்ட இந்த மனிதன் பாவத்தில் விழுந்து விட்டதனாலே இறைவனை அறியும் அறிவு மனிதனுக்கு இல்லை. ஆன்மீகனாய் இருக்க வேண்டியவன் வெறும் மனிதனாக போய்விட்டான். மண் அன் என்று சொன்னேன், நினைப்பவன். மண் என்றால் நினைப்பவன். எதை நினைப்பவன்? தன்னை படைத்தவரை நினைத்து, தன்னை நினைத்து, தன்னுடைய ஆன்மாவை பிரித்து எடுத்து இறைவனுடைய கரத்திலே கொடுப்பவன் தான் மனிதன். இந்த மனித நிலையில பார்த்தீங்கன்னா பலவிதமான நிலைகள் இருக்கு. ஏழு Pirppu பிறக்கணும் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் இல்லை. முதலாவது மண் என்றதோடு கர்த்தருடைய ஆவி சேர்ந்ததுனால மனிதன் என்று சொல்லுகிறோம். இந்த மனிதன் என்பது முதல் நிலை. இந்த மனிதனுக்குள்ள திடீர்னு அந்த ஆன்ம உணர்வு வந்துடுது. ஆகவே அவன் ஆத்மன். இரண்டாவது நிலை ஆத்மன், மனிதனிலிருந்து ஆத்மன். மூன்றாவது அவன் ஒரு புதிய ஜீவனை பெறுகிறான். அதனால ஜீவாத்மா, மூன்றாவது நிலை ஜீவாத்மா. அப்புறம் ஜீவாத்மாவா வரும்போது இறைவனுடைய ஞானம் பெறுகிறான். நான்காவது நிலை ஞானாத்மா. இப்போ ஞானம் வந்த உடனே அவன் உலகத்தோட சேர மாட்டான், இறைவனோட சேர்றான். இறைவனோடு இருக்கிறதுனால யோகாத்மா. யோக் என்றால் இணைப்பது, யோகா என்று சொன்னால் இறைவனோடு இடைபடுவது. யூஜ் என்ற வார்த்தையிலிருந்து யோகா, யோக் என்ற வார்த்தை, பேர் my yoke அப்படின்னார், என்னுடைய நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்ப இறைவனோடு நாம் இணைக்கப்படுகிறோம். ஒரு இதுல ஒரு பக்கம் ஒரு மாடு, இன்னொரு பக்கம் இன்னொரு மாடு சேர்ந்தா நுகம் பூட்டுற மாதிரி இயேசுவோடு நம்ம இணைக்கப்படுறதுனால அதுக்கு யூஜ் என்று பேர், யோகா. அப்ப யோகாத்மா என்பது ஒரு நிலை. அந்த இறைவனோடு சேர்ந்த நிலையில அவன் எல்லாராலும் போற்றப்படுகிறபடியினால் மகாத்மா என்ற நிலைமைக்கு உயருகிறான். நம்ம நாட்டுக்கு காந்திக்கு பேர் என்னது? மகாத்மா காந்தி. ஒரு இந்தியா தேசம் முழுவதும் அவரை ஏற்றுக்கொண்டது. ஆகவே மகாத்மா. இந்த மகாத்மா நிலையிலிருந்து அவன் மரிக்கும் போது சரீரத்தை விட்டு அவன் ஆன்மா இறைவனோடு போகிறது, பரமனோடு போறதுனால் அவன் பரமாத்மா நிலை அடைகிறான். ஆகவே மனிதனுடைய ஏழு நிலை: மனிதன், ஆத்மன், ஜீவாத்மா, ஞானாத்மா, யோகாத்மா, மகாத்மா, பரமாத்மா.
இதுதான் மனிதனுடைய ஏழு நிலையை தவிர ஏழு தரம் பிறக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. வள்ளுவர் வந்து எழுபிறப்பு ஏமா புடைத்துன்னு பாடிட்டாராம், வள்ளுவரே சொல்லிட்டார் அப்படின்னா. வள்ளுவர் என்ன சொன்னாரு? ஒருத்தன் நல்லவனா வாழ்ந்தா அவனுடைய ஆசீர்வாதம் ஏழு சந்ததிக்கு போகும்னார். அவனிலிருந்து பிறக்கிற ஏழு சந்ததிக்கு அந்த ஆசீர்வாதம் இருக்கும். நம்ம பைபிளில் சொல்லியிருக்குது இல்லையா? நீதிமொழிகள்ல இருபதாம் அதிகாரத்துல ஏழாம் வசனம் படிக்கிறோம் இல்லையா? நீதிமான் தன் உத்தமத்தில் நடக்கிறான், அவனுக்கு பிற்பாடு அவன் பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இதைத்தான் வள்ளுவர் சொல்றார். எழு பிறப்பும் ஏமா படுத்தினா ஏழு பிறவி எடுக்கணும்னு சொல்லவே இல்லை.